அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக மலக்குகளாகிய அவர்கள் மனிதர்களுக்கு துஆக்கள் செய்யக்கூடியவர்களாக, அவர்களுக்காக வேண்டி பிரார்த்தனைகளில் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அதற்கு பல சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றன. அவ்வாறு மலக்குமார்கள் மனிதராகிய நமக்கு செய்கின்ற பிரார்த்தனைகளின் சில இடங்களை இந்த காணொளியில் நாம் பார்ப்போம். முதலாவதாக, தொழுகைக்காக முன்வரிசையில் நிற்கும் பொழுது மலக்குமார்கள் நமக்காக துஆ செய்கின்றார்கள். இரண்டாவதாக, தொழுகை முடிந்த பின் அதே இடத்தில் அமர்ந்திருக்கும் வரை மலக்குமார்கள் நமக்காக பிரார்த்தனை செய்கின்றார்கள். மூன்றாவதாக, நோயாளியை நாம் நோய் விசாரிக்கின்ற பொழுது மலக்குமார்கள் நமக்காக வேண்டியும் அவர்கள் துஆ செய்கின்றார்கள். நான்காவதாக, அல்லாஹ்வுக்காக நீங்கள் நேசிக்கும் சகோதரனை சந்திக்கும் பொழுது மலக்குமார்கள் என்ன செய்கின்றார்கள்? துஆ செய்கின்றார்கள். இது முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ். ஐந்தாவதாக, உங்கள் சகோதரன் அவன் இல்லாத பொழுது அவனுக்காக வேண்டி துஆ செய்கின்ற பொழுது மலக்குமார்கள் நமக்காக வேண்டி துஆ செய்கின்றார்கள். ஆறாவதாக, மக்களுக்கு நல்லவற்றை கற்றுக் கொடுக்கின்ற பொழுது மலக்குமார்கள் நமக்காக வேண்டி துஆ செய்கின்றார்கள். ஏழாவதாக, வுழு செய்த நிலையில் தூங்கும் பொழுது மலக்குமார்கள் நமக்காக வேண்டி பிரார்த்தனை செய்கின்றார்கள். எட்டாவதாக, நோன்பு பிடிப்பதற்காக சஹர் செய்கின்ற பொழுது மலக்குமார்கள் நமக்காக வேண்டி துஆ செய்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இந்த 8 சந்தர்ப்பங்களும் மிக எளிதாக நிறைவேற்றும் வாய்ப்புள்ளவைகள். ஆனால் அவைகளுடைய நன்மைகள் மலக்குமார்களுடைய பிரார்த்தனைகளினால் பலம் பெறுகின்றது என்பது கவனிக்கத்தக்கது. எனவே இந்த 8 சந்தர்ப்பங்களை அடையக்கூடியவர்களாக இறைவன் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக.